ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் மல்லி, ஒரு பெரிய துண்டு பட்டை, 2 ஏலக்காய், 4 கிராம்பு, ஒரு 5 ஸ்டார் பூ. இதை எல்லாத்தையும் நம்ம மிக்சியில் பொடி பண்ணிக்கலாம். இந்த மிக்சியில் பொடி பண்ணிக்கலாம். பூண்டு ஒரு 10 பல்லு பூண்டு, இஞ்சி, சின்ன வெங்காயம், இதை எல்லாத்தையும் நம்ம மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். குக்கர் வச்சுக்குவோம். குக்கரில் வந்து தேங்காய் எண்ணெய் ஒரு 5 ஸ்பூன் அளவு தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஏன்னா இதுக்கு நம்ம நெய்யெல்லாம் விட போகிறதில்ல, ஒன்லி தேங்காய் எண்ணெயில் மட்டும்தான் செய்ய போகிறோம். இப்போ தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கோம். இதுக்கு வந்து தக்காளி, வெங்காயம், புதினா, மல்லி, கொத்தமல்லி, புதினா, தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகா, இலை, ஒரு பட்டை, இதை மட்டும் போட்டு நம்ம தாளிச்சுக்கலாம். எண்ணெய் சூடானோடனே பட்டை கிராம்பு மட்டும் போட்டுக்கலாம். இப்போ வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயம், இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இஞ்சி, பூண்டு, சின்ன வெங்காயம் அதை அரைச்சோம். அதை நல்லா போட்டு அதையும் நல்லா கலர் மாறுற அளவுக்கு நல்லா வதக்கிக்கணும். வதக்குறதுல தான் நமக்கு பிரியாணிக்கே டேஸ்ட்டு வரும். நல்லா சின்ன வெங்காயம், இஞ்சி, பூண்டு இது மூணும் போட்டிருக்கோம். இப்போ நல்லா வதங்கட்டும். கொஞ்சம் கல் உப்பு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு நமக்கு வந்து அடி பிடிக்காமல் இருக்கும், அதுக்காண்டி கல் உப்பு சேர்த்துக்கலாம். அப்புறம் தக்காளி சேர்த்துக்கலாம்.
இது அரை கிலோ அளவு சிக்கன். இதில் வந்து நம்ம உப்பு, மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள் இதெல்லாம் போட்டு நல்லா ஒரு தயிர் ஒரு 4 ஸ்பூன் ஊற்றி நம்ம நல்லா பிரட்டி வச்சுருக்கோம். ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே நான் பிரட்டி வச்சுட்டேன். இப்போ இந்த சிக்கன் எல்லாம் சேர்த்து தான். இது வந்து நாட்டுக்கோழிங்க. எலும்பாக எடுத்து குழம்பு வச்சுட்டு நாட்டுக்கோழி கறியாக எடுத்து நான் பிரியாணி செய்ய போகிறேன். நாட்டுக்கோழி இது வந்து அரை கிலோ அளவு இருக்கும். ஒரு கைப்பிடி அளவு புதினா, ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி, இது ரெண்டையும் நல்லா போட்டு வதக்கிக்கலாம். இப்போ பிரட்டி வச்சுருந்த சிக்கனையும் சேர்த்துக்கலாம். இது சிக்கன் வந்து அரை கிலோ நாட்டுக்கோழி. நம்ம எலும்பு எடுத்து குழம்பு வச்சுட்டோம். இப்போ இதை வந்து இதில் சேர்த்துக்கலாம். இதில் தயிர் எல்லாம் போட்டு நம்ம ஊற வச்சுருக்கோம். இதை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். மிளகாயும் போட்டு, குண்டு மிளகாயும் போட்டு நல்லா ஊற வச்சு அரைச்ச பேஸ்ட்டு. ஏற்கனவே நம்ம வந்து சிக்கனில் கொஞ்சம் மிளகா, இந்த மிளகா தான் போட்டு பிரட்டி வச்சோம். இப்போ வந்து ஒரு அரை ஸ்பூன் மட்டும் போட்டுக்கலாம். அப்புறமா நம்ம காரம் பார்த்துட்டு போட்டுக்கலாம். இப்போ ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்குவோம். நம்ம ஏற்கனவே அந்த சிக்கனில் வேறு ஒரு ஸ்பூன் அளவு போட்டு பிரட்டி வச்சுருக்கோம். அதனால் இப்போ ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ வந்து நான் 2 உலக்கு அரிசி எடுக்க போகிறேன். அதுக்கு வந்து 4 உலக்கு தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன் அளந்து. 2 உலக்கு அரிசிக்கு 4 உலக்கு தண்ணியை இதை ஊற்றிக்கலாம். இந்த மசாலா பொடி இதையும் சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து இப்போ குக்கர் போட்டு 2 விசில் விட்டுடலாம். 2 விசில் விட்டால் நல்லா சிக்கன் வெந்துடும். அதுக்கப்புறம் நம்ம அரிசி போட்டு தம் பண்ணிக்கலாம். இப்போ எல்லா மசாலாவும் நம்ம போட்டாச்சு. ஒரு 2 விசில் வரட்டும். இப்போ 2 விசில் வந்துருச்சுங்க. நம்ம முன்னாடி தயிர் ஊற்றலை, அதனால் ஒரு 2 ஸ்பூன் அளவு தயிர் ஊற்றிக்கலாம்.
ஏன்னா சிக்கனில் நம்ம பெரட்டி வச்சுருந்தோம் தயிர் ஊற்றி. இதில் தயிர் நம்ம சேர்க்கலை, அதனால் இப்போ தயிர் சேர்த்துக்கிட்டாச்சு. இப்போ நல்லா எல்லாம் வெந்துருச்சு. சிக்கன்லாம் நல்லா நாட்டுக்கோழிலாம் வெந்துருச்சு. இப்போ அரிசியை வந்து ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சோம். அரிசியை சேர்த்துக்கலாம். இப்போ அரிசியெல்லாம் சேர்த்தாச்சு. கொஞ்சம் குடிச்சு பார்த்தோம், உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அதனால் உப்பு இப்போ கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் குக்கர் மூடி போட்டு 10 நிமிஷம் சிம்மில் வைக்கலாம். லெமனில் ஒரு பாதி பழம் லெமன் ஜூஸ் ஊற்றிக்கலாம். இப்போ குக்கர் மூடி போட்டு 10 நிமிஷம் சிம்மில் வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷம் அடுப்பை சிம்மில் வச்சிடலாங்க. ஒரு 10 நிமிஷம். சூப்பரான நாட்டுக்கோழி பிரியாணி ரெடி ஆகுதா இல்லை சுமாரான நாட்டுக்கோழி பிரியாணி ரெடி ஆகுதான்னு பார்க்கலாம். 10 நிமிஷம் கழிச்சு சூப்பராக வந்துருந்துச்சுங்க நாட்டுக்கோழி பிரியாணி. கறியெல்லாம் நல்லா வெந்து செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி நாட்டுக்கோழி பிரியாணி செஞ்சு ஈஸியாக செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு எனக்கு கட்டாயம் கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் இந்த வீடியோவை பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நம்மளோட வீடியோ அடுத்தடுத்து நம்மளுக்கும் ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக போட முடியும்.
வீடியோ தொடவே இல்லை.
Thank you friends.